ஹீராமண்டி என்பது பாகிஸ்தானின் lahore நகரில் உள்ள ஒரு பழமையான மற்றும் கலாச்சார ரீதியாக முக்கியமான பகுதியாகும். ஒரு காலத்தில் இது கலைஞர்கள் மற்றும் நடன கலைஞர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் இடமாகவும் பொழுதுபோக்கு வாழ்க்கைக்கான ஒரு பகுதியாகவும் இருந்தது. ஆனால் இன்று ஹீராமண்டி பாகிஸ்தானின் மிகப்பெரிய விபச்சார மாவட்டமாக அறியப்படுகிறது. ஹீராமண்டி எப்படி அதன் கடந்த கால புகழை இழந்து இன்று ஒரு விபச்சார பகுதியாக மாறியது? முஸ்லிம் நாடான பாகிஸ்தானில் இந்த குறிப்பிட்ட பகுதியில் பாலியல் தொழில் எப்படி அனுமதிக்கப்படுகிறது? ஹீராமண்டிக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பு என்ன என்பன போன்ற பல்வேறு தகவல்கள் குறித்து இப்போது பார்ப்போம். ஹீராமண்டியின் ஆரம்பம் முகலாய சகாப்தத்திற்கு முந்தையது. மகாராஜா ரஞ்சித் சிங்கின் ஆட்சியின் போது பிரதம மந்திரியாக இருந்த ஹீரா சிங் என்பவரது பெயரிலிருந்து இவ்விடம் அதன் பெயரை பெற்றதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் ஒரு தானிய சந்தையாக நிறுவப்பட்ட இப்பகுதி பின்னர் ஒரு கலாச்சார மையமாக உருவானது. பாரம்பரிய இசை மற்றும் நடனத்தில் தங்கள் தேர்ச்சியை வெளிப்படுத்திய பல்வேறு பகுதிகளை சேர்ந்த தேவதாசிகளை இப்பகுதி ஈர்த்தது. அக்காலத்தில் தேவதாசிகள் தங்களது ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் மூலம் செல்வந்தர்கள் மற்றும் பிரபுக்களை மகிழ்விக்கும் இடமாக ஹீராமண்டி உருவெடுத்தது. ஹீராமண்டியின் தவாய்ஃப்கள் என அழைக்கப்படும் தேவதாசிகள் வெறும் பொழுதுபோக்காளர்கள் மட்டுமல்ல, அவர்கள் கலாச்சாரம் மற்றும் நவீனத்துவத்தின் உருவகமாக இருந்தனர். நுண்கலைகளில் பயிற்சி பெற்ற அவர்கள் கவிஞர்கள், இசைக்கலைஞர்கள் மற்றும் நடன கலைஞர்களாக இருந்தனர். மேலும் சமூக மற்றும் கலாச்சார வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகித்தனர். முகலாய அரசவையில் அரசியல், கவிதை மற்றும் தத்துவம் ஆகியவை விவாதிக்கப்படும் அறிவுசார் கூட்டங்களில் ஒருவராகவும் இருந்தனர். பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சி அமைந்த பின் ஹீராமண்டி மீதான பார்வை மற்றும் அந்தஸ்து குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டது. முன்பு கலைத்திறன் மற்றும் புத்திசாலித்தனத்திற்காக போற்றப்பட்ட தேவதாசிகள் புதிய ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் ஓரங்கட்டப்பட்டனர். தேவதாசிகளின் தொழிலை பற்றின பிரிட்டிஷ் அதிகாரிகளின் பார்வை வேறு மாதிரியாக இருந்தது. இது தேவதாசிகளின் சமூக நிலைப்பாட்டை குறைக்க வழிவகுத்தது. மேலும் ஹீராமண்டி ஒரு கலாச்சார நிறுவனம் என்பதிலிருந்து சிவப்பு விளக்கு மாவட்டமாக மாறத் தொடங்கியது. இந்தியாவின் சுதந்திரத்திற்கான போராட்ட காலத்தில் ஹீராமண்டி அரசியல் மற்றும் சமூக செயல்பாட்டின் மையமாக மாறியது. அங்கிருந்த சில தேவதாசிகள் தங்களது செல்வாக்கையும் வளங்களையும் சுதந்திர இயக்கத்தை ஆதரிப்பதற்கும் தலைவர்கள் மற்றும் புரட்சியாளர்களுக்கு விருந்தளிப்பதற்கும் பிரிட்டிஷ் ராஜ்யத்திற்கு எதிரான போராட்டங்களில் கலந்து கொள்வதற்கும் பயன்படுத்தினர். அவர்களின் இந்த பிரிட்டிஷ் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்காக அவர்கள் அடிக்கடி குறிவைக்கப்பட்டனர். அவர்களின் வசிப்பிடங்கள் சோதனையிடப்பட்டு தேவதாசிகள் செய்யும் தொழில் விபச்சாரமாக முத்திரை குத்தப்பட்டது. இதனால் அவர்களின் கலை வடிவங்கள் சட்டவிரோதமாக்கப்பட்டன.
சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவிலிருந்து Pakistan பிரிந்து சென்றது. ஹீராமண்டி Pakistan பகுதிக்கு போனது. அதன் பிறகு ஹீராமண்டியின் வீழ்ச்சி துரிதப்படுத்தப்பட்டது. ஒரு காலத்தில் சமூகத்தில் மரியாதைக்குரிய இடத்தை பெற்றிருந்த தேவதாசிகள் Pakistan இல் உருவான புதிய அரசாங்கங்களால் திணிக்கப்பட்ட கடுமையான ஒழுக்க நெறிமுறைகளால் தேவதாசிகள் தாங்கள் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படுவதை உணர்ந்தனர். பல நூற்றாண்டுகளாக செழித்தோங்கி இருந்த வளமான கலாச்சாரம் மங்கத் தொடங்கியது. தேவதாசிகளின் பாரம்பரியம் அழிவுக்கு உட்படுத்தப்பட்டது. ஹீராமண்டி இன்றும் Pakistan இன் லாகூரில் அதன் முந்தைய பெருமையின் நிழலாக நிற்கிறது. ஆனால் ஆடம்பரம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் பெரும்பாலும் குறைந்துவிட்டது. இன்று ஹீராமண்டியின் தெருக்கள் பகல் நேரங்களில் சாலையோர சந்தைகளால் நிறைந்திருக்கின்றன. இரவு நேரத்தில் அதன் காலனித்துவ கால கட்டிடங்களில் விபச்சாரம் கொடிகட்டி பறக்கிறது. Pakistan இல் விபச்சாரம் என்பது தடை செய்யப்பட்டு இருப்பினும் உள்ளூர் ஊழல் அதிகாரிகளின் உதவியுடன் விபச்சாரம் அமோகமாக நடந்து வருகிறது. இன்று Pakistan இல் ஹீராமண்டி அதன் கடந்த கால செழுமையான வரலாறு மறக்கப்பட்டு இப்போது அது வெறும் ஒரு சிவப்பு விளக்கு மாவட்டம் என்பதாகவே அறியப்படுகிறது.